Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 74. தியாகராஜன் ஏதோ சிந்தனையில் அமர்ந்திருந்தார். முரளியின் அரவம் கேட்டு விழிகளை திறந்தார். மேஜையில் எதிர்ப்புறம் இருந்த நாற்காலியில் அமர்ந்தான் முரளி. மேஜைக்கு அடியில் இருக்கும் ஷெல்ஃபை திறந்து அதிலிருந்து கணக்கு புத்தகத்தை எடுத்து வேலையை பார்க்க தொடங்கினான். மீனா ஏதும் ஃபோன் பண்ணாளாடா? 2 நாள் முன்னாடி பண்ணா. இப்போ எப்படி இருக்காளாம்? வேலையெல்லாம் நல்லா போகுதா? நல்லா இருக்குன்னு தான் சொன்னான். புருஷனும் மாமியாரும் என்ன பண்ணுறாங்களாம்? அதெல்லாம் நல்லா சந்தோஷமாக தான் இருக்கா. அப்போ சரி. ஆமாம், என்ன ஏதோ யோசனையிலேயே இருந்தீங்க? ஒன்றும் இல்லைடா. உடம்புக்கு ஏதாச்சும் செய்யுதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எழுதி கொண்டே அவரிடம் பேசி கொண்டிருந்தவன் அதை நிறுத்திவிட்டு அவரை நிமிர்ந்து பார்த்தான். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, என் மாமனை மாதிரி கடைசி நிமிஷத்தில் தலையில் இடியை இறக்காதீங்க. இப்போ என்னடா, நானும் அவரை மாதிரி சீக்கிரம் போய் சேர்ந்துடுவேன்னு சொல்றியா? அழுத்தமாக அவரை பார்த்துவிட்டு கூறினான். அவர் சீக்கிரம் போயிட்டாருன்னு யார் சொன்னது? அவருக்கு 60 ஆகி பல வருஷம் ஆச்சு. உங்களுக்கு இன்னும் 60ஏ தொடலையே, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு இல்லை என்று விட்டு தன் வேலையை தொடர்ந்தான். உனக்கு இருக்கிற திமிரு யாருக்கும் இல்லடா என்றார் கோபமாக. அதுவாச்சும் இன்னும் இருக்கேன்னு சந்தோஷப்படுங்க. முகத்தை நிமிர்த்தாமல் சொன்னவனையே விழி அகற்றாமல் சில நிமிடங்கள் பார்த்துவிட்டு அமர்ந்திருந்தார் அவர். பின் எதுவும் பேசாமல் எழுந்து வெளியில் சென்று விட்டார். சிறிது நேரத்தில் சுரேஷ் கையில் ஒரு தேநீரோடு வந்தான். முரளியின் அருகில் வைத்தான். அதை பார்த்தவன் அவனை நிமிர்ந்து பார்த்து, என்ன இது என்றான். அண்ணன் தான் போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாங்கி கொடுக்க சொல்லிட்டு போனாரு என்றான். இதழோரம் சிறு புன்னகை அரும்பியது. Thanks என்று விட்டு எடுத்து பருகினான். எனக்கு எதுக்கு thanks? வாங்க சொன்னது அண்ணன், காசு அவரோடது, அவருக்கு சொல்லுங்க என்று சிரித்தபடியே சொல்லிவிட்டு வெளியில் சென்று விட்டான் சுரேஷ். கண்களை மூடி ரசித்து அருந்தியவனுக்கு தலைவலி கொஞ்சம் மட்டுப்பட்டதைப் போல் தோன்றியது. முந்தின மாலை வர்ஷினியிடம் பேசிவிட்டு வந்ததிலிருந்து அவன் மனம் வேதனையில் தத்தளித்து கொண்டிருந்தது. என்ன இருந்தும் தன் தம்பியை தானே குறைத்து சொல்லி அவளை சமாதானம் செய்தது அவனுக்கு வலியையே தந்தது. அவன் மனதில் போராட்டம் நிகழ்ந்து கொண்டு இருந்தது. வர்ஷினிக்கு வந்தது வெறும் இனக்கவர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் 24 வயது நவநீதனுக்கு வந்தது என்ன? ஜாதி மதம் என்று எதிலும் வேற்றுமை இல்லை. ஆனாலும் அவன் காதல் கைகூடாமல் போனதற்கு தன் தம்பி என்பதால் மட்டுமே காரணமா? அவன் மனதை வருத்தம் அரித்து கொண்டிருந்தது. நன்கு படித்திருக்கிறான், கை நிறைய சம்பாதிக்கிறான், திறமை இருக்கிறது, பார்க்கவும் எந்த குறையும் இல்லை. ஆனாலும் ஸ்டேட்டஸ் என்ற ஒரு விஷயத்தில் அடிபட்டு போனானே. குட்டையில் எரிந்த கல்லை போல அவன் மனம் குழம்பி தவித்து உள்ளுக்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருந்தான். வேலையிலும் அதிகம் கவனம் செலுத்த முடியாமல் தவித்தான். தன்னை பற்றி யோசித்து சுய பச்சாதாபம் கொண்டான்.
தேநீர் அருந்தி முடித்துவிட்டு கப்பை குப்பை தொட்டியில் போட்டவனின் மனம் வருத்தங்கள் நிறைந்த குப்பை மேட்டை போல் இருந்தது. கண்களை மூடி சாய்ந்தவன் தன் நெஞ்சை தடவி சமாதானம் செய்து கொள்ள முயன்றான். வலிகளை சந்தித்து சந்தித்து பழக்கப்படுத்தி வைத்திருந்தாலும் மீண்டும் மீண்டும் கடவுள் தனக்கு தாங்க முடியாத வலிகளையே தருவதாக அவனுக்கு தோன்றியது. விழிகளில் நீர் திரண்டு வெளியில் வர துடிக்க அவசரமாக போராடி அதனை அப்படியே கட்டுப்படுத்தினான். தன் மாமன் இறந்த பின் அவன் கண்ணீரை துடைப்பதற்கு கூட ஆள் இல்லையோ என்று யோசிக்க தொடங்கிவிட்டான். சத்யா அவனிடம் பிரியமாக இருந்தாலும் தன்னை விட சிறிய பெண்ணிடம் தன் மனபாரத்தை இறக்கி வைக்கும் அளவு அவனுக்கு ஏதோ துணைவில்லை. இத்தனை மாதங்களில் எத்தனை முறை என்று கணக்கில்லாமல் மீண்டும் மீண்டும் அதே கேள்வியை கேட்டுக்கொண்டான். ஏன் மாமா என்னை விட்டுட்டு போன? இன்னும் நான் சந்திக்க வேண்டிய பிரச்சனையெல்லாம் நிறைய இருக்கே, நான் என்ன பண்ணுவேன்? தனியாக விட்டுட்டு போயிட்டேல்ல. எவ்வளவோ கட்டுப்படுத்தியும் அவன் விழிகளை தாண்டி வழிந்து விட்டது கண்ணீர். அவசரமாக அதனை துடைத்து கொண்டவன் இரு கைகள் கொண்டு முகத்தை மூடி மேஜையில் ஊன்றிக்கொண்டான். சிறிது நேரத்தில் தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டவன் தன் வேலையை தொடர்ந்தான். ஃபுல் ஸ்லீவ் சுடிதார் அணிந்து கல்லூரிக்கு வந்திருந்தாள் வர்ஷினி. நிஷா, கவி மற்றும் தோழிகள் எல்லோரும் முன்தினம் அவள் ஏன் வரவில்லை என்று விசாரித்தனர். உடல்நிலை சரியில்லை என்று பொதுவாக சொல்லி நிறுத்தி கொண்டாள் வர்ஷினி. மற்ற வகுப்புகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கழிய நந்துவின் வகுப்பு வரும் வேளையில் அவள் மனம் பயத்தில் அடித்து கொண்டது. அவன் என்ன சொல்வானோ என்று பதட்டத்தோடு அமர்ந்திருந்தாள் வர்ஷினி. உள்ளே வந்தவன் நுழைந்தவுடன் வர்ஷினியை பார்த்து விட்டான். அதன் பிறகு அவன் பார்வை அவள் பக்கம் திரும்பவே இல்லை. தான் உண்டு தன் வேலை உண்டு என்பதைப் போல் பாடத்தை முடித்துவிட்டு சென்று விட்டான். அவளும் அவன் பார்வையிலிருந்து தப்பிக்கும் பொருட்டு அமைதியாக தலைகுனிந்து அமர்ந்திருந்தாள். என்னடி இன்னைக்கு சார் உன்கிட்ட வம்பு வளர்க்காம அமைதியா போயிட்டாரு? நிஷா தான் கேட்டாள். விடுடி, அவ ஒரு நாள் ஏதோ ஹாப்பியா இருந்தா உனக்கு பிடிக்காதா என்றாள் கவி. ஒருவேளை வீட்டில் ஒய்ஃப் கூட சண்டையா இருக்குமோ என்றாள் நிஷா. நமக்கு எதுக்கு அதெல்லாம், வாயை மூடிட்டு வேலையை மட்டும் பாரு என்று விட்டாள் கவி. அப்போதும் வர்ஷினி அமைதியாகவே இருக்க, என்னடியாச்சு, ஏன் இப்படி இருக்க, இவ்வளவு அமைதியா இருக்கிற பொண்ணு இல்லையே நீ என்றாள் நிஷா. அதான் சொன்னேன் இல்லை எனக்கு உடம்பு சரியில்லைன்னு, அதான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே என்றவள் ஒரு கையை மடக்கி அப்படியே டேபிளில் தலையை கவிழ்த்து கொண்டாள். ஓகே ஓகே, நீ ரெஸ்ட் எடு, இப்போ லைப்ரரி பீரியட் தானே, நாங்கள் போயிட்டு வரோம், நீ இங்கேயே இருக்கியா? ம். எல்லோரும் அங்கிருந்து சென்று விட அவள் மனம் வேதனையில் தத்தளித்து கொண்டிருந்தது. நந்து தன்னை பார்த்து விடக்கூடாது, எதுவும் பேசிவிடக்கூடாது என்று தவித்து கொண்டிருந்தாலும் அவனுடைய பாராமுகம் அவளை மிகவும் வருத்தியது. கொஞ்சம் கூட யோசிக்காமல் பெரிய தவறை செய்து விட்டேனோ என்று தன்னைத்தானே பல கேள்விகள் கேட்டுக்கொண்டு படுத்திருந்தாள்.
வர்ஷினி குரல் கேட்டு விழிகளை திறந்து பார்த்தாள். தீபா நின்றிருந்தாள். இருக்கிற பிரச்சனையில இவ வேற, இவ என்னத்தை சொல்லி வம்பு வளர்க்க போறாளோ தெரியலையே. எது வேணும்னாலும் சொல்லிட்டு போகட்டும், இன்னைக்கு என் மனசு இருக்கிற நிலைமையில இவகிட்ட சண்டை பிடிக்கிற அளவுக்கு தெம்பு இல்லை என்று தனக்குள்ளேயே சமாதானம் சொல்லிக்கொண்டு என்ன என்பதை போல் அவளை பார்த்தாள். மெதுவாக அவள் அருகில் வந்து அமர்ந்தாள் தீபா. என்ன பிரச்சனை உனக்கு? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, சிடு சிடுவென முகத்தை வைத்து கொண்டு கூறினாள் வர்ஷினி. அவள் கையை பிடித்து இழுத்தவள் மணிக்கட்டு வரை இருந்த சுடிதார் ஸ்லீவை மேலே தூக்கி, அப்போ இது என்ன என்று கேட்டாள். திகைத்து சுற்றும் முற்றும் பார்த்தவள் அவசரமாக ஸ்லீவை இழுத்து விட்டு கொண்டு, இப்போ உனக்கு என்ன வேண்டும் என்று கோபமாக கேட்டாள். இப்போ வலி பரவாயில்லையா? இத்தனை நாள் இல்லாதவாறு அவள் குரல் தணிந்து ஒலிக்க வித்தியாசமாக அவளை பார்த்தாள் வர்ஷினி. ஏன் இப்படி ஒரு காரியம் பண்ண? அப்பா என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. நீ எவ்வளவு தைரியமான பொண்ணுன்னு நினைச்சேன். உண்மையிலேயே உன் அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை அப்படின்றது கூட எனக்கு உன் மேலே பொறாமை இருக்க ஒரு காரணம். நீயே இப்படி பண்ணலாமா? அவள் அமைதியாக இருந்தாள். நந்து சார் உன்னை அடித்ததால தான் இப்படி பண்ணிக்கிட்டேன்னு அப்பா சொன்னாரு. திகைத்து போய் அவள் முகத்தை பார்த்தாள் வர்ஷினி. அச்சச்சோ, நந்து சார் நம்மளை அடிக்கலன்னு இவளுக்கு தெரியுமே. இவ ராமு அங்கிள் கிட்ட என்ன சொன்னான்னு தெரியலையே. அப்போ அது பொய்ன்னு தெரிஞ்சிருக்குமோ? மனதில் யோசனைகளோடு அமைதியாகவே அவள் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். இன்னைக்கு என்ன நீ மௌன விரதமா? ஏன் இப்படி இருக்க? நந்து சார் உன்னை அடிக்கலன்னு எனக்கு தெரியும். ஆனா என் அப்பா கிட்ட அதை பத்தி சொல்லலை. நிம்மதி பெருமூச்சு ஒன்றை விடுத்தாள் வர்ஷினி. என்கிட்ட சொல்லு, என்ன காரணம் நீ இப்படி பண்ண? அதை உன்கிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. முகத்தில் அடித்தாற்போல் அவள் கூறினாள். சில நிமிடங்கள் அவளையே உற்று பார்த்தாள் தீபா. எப்பவும் நான் தான் உன்கிட்ட இப்படி எரிச்சலா பேசுவேன். இன்னைக்கு நீ ஏன் அப்படி பேசுற? உன் மனசுல அப்போ வேற ஏதோ இருக்குதானே, என்ன காரணம்? பட்டென்று அவள் கேட்டுவிட்டாள். மீண்டும் திகைத்தாள் வர்ஷினி. இன்னைக்கு கவனிச்சேன், நந்து சார் உன்னை கண்டுக்கவே இல்லை. நீயும் அவர்கிட்ட பேசல. என்ன பிரச்சனை ரெண்டு பேருக்குள்ள? வர்ஷினி ஏதோ கோபமாக சொல்ல வர அவள் கையை அழுத்தமாக பிடித்து நிறுத்தினாள். இங்க பாரு வர்ஷி, நீ என்கிட்ட ஃப்ரெண்ட்லியா பழக வரும்போதெல்லாம் ஏன் விலகி போனேன்னு தெரியுமா? தெரியாது என்பதை போல் தலையசைத்தாள். நான் படிக்கிறதுக்கு பாதி ஃபீஸ் யார் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? யார் என்பதை போல் பார்த்தாள். உன்னோட தாத்தா தான். ஆனால் அவருக்கு நான் இந்த காலேஜில் தான் படிக்கிறேன்னு தெரியாது. என்னோட படிப்புக்காக பணம் கொடுக்கிறார், அவ்வளவுதான். உங்கள் அப்பாவை பற்றி உனக்கே தெரியும் இல்லை? அவரை பற்றி அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காரு. நீயும் அவரை மாதிரியே இருப்பியோன்னு ஒரு எண்ணம். ஒருவேளை நானும் நீயும் ஒரே காலேஜில் படிக்கிறோம்னு தெரிஞ்சா எனக்கு எங்கே உன் அப்பா பணம் தரக்கூடாதுன்னு சொல்லிடுவாரோன்னு ஒரு பயம் எனக்கு.
அதனாலேயே நீங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு இன்செக்யூர்ட் ஃபீலிங். பத்தாததுக்கு நீயும் நல்லா படிக்கிற பொண்ணு வேற, என்னை விட அதிகமாக மார்க் வாங்குற. இது எல்லாம் தான் சேர்த்து உன்னை எனக்கு பிடிக்காம போச்சு. ஆனால் அன்னைக்கு நந்து சார் கல்யாணத்தில் நீ எங்கள் அப்பா கிட்ட பேசின விதமும் நான் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ண முயற்சி பண்ணதும் உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாள் உன்னை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு எனக்கே தெரிஞ்சுது. ஆனாலும் ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மை உன்கிட்ட இருந்து விலகியே இருந்தேன். இப்போவும் உனக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு தான் உன்கிட்ட பேச வந்தேன். ஆனால் மனசுக்குள்ள உங்கள் அப்பாவை பற்றி ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. இருந்தாலும் பரவாயில்லன்னு உன்கிட்ட வந்து பேசுகிறேன். சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை? என்கிட்ட நம்பி ஷேர் பண்ணலாம்னா சொல்லலாம் இல்லை? அவளுடைய தோழமையான பேச்சில் விழிகள் கலங்கி அவளை பார்த்தாள் வர்ஷினி. தீபா அவள் வாழ்வில் தரப்போகும் மாற்றம் என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.